வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடக் கலை. ஸ்ரீ ஈசன் ஜோதிட அறக்கட்டளை நடத்தும் பதினெட்டாவது மாதாந்திர ஜோதிடக் கருத்தரங்கம் நடைபெறும் நாள் பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை. நடைபெறும் இடம் கோல்டன் மகால் ரமேஷ் ஓட்டல் அருகில், திருச்செங்கோடு. காலை மாலை தேநீர், மதியம் அறுசுவை உணவு வழங்கப்படும். அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். காலை நிகழ்வுகள்: குத்துவிளக்கு ஏற்றுதல் காலை பத்து மணி முதல் பத்து பதினைந்து மணி வரை. அறக்கட்டளை நிர்வாகிகள்: தலைவர் மற்றும் நிறுவனர் திரு பண்டிட் பாலசுப்ரமணி அவர்கள், துணைத் தலைவர் திரு விஸ்வநாதன் அவர்கள், செயலாளர் திரு பாலமுருகன் அவர்கள், துணைச் செயலாளர் திரு முருகேசன் அவர்கள், பொருளாளர் திரு சுப்பிரமணியம் அவர்கள். இந்த நிகழ்ச்சியானது Sadhayam Star அஸ்ட்ரோ சேனலில் நேரடியாக ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. சிறப்பு பேச்சாளர்கள் திரு மீனாட்சி வெங்கடேசன் அவர்கள், ஜோதிடர், திருவருள் ஜோதிட ஆராய்ச்சி மையம், ஈரோடு. தலைப்பு: சந்திர பகவானின் அதிசூட்சம ரகசியங்கள். திரு மாணிக்கம் அவர்கள், ஜோதிடர், சேலம். தலைப்பு: பதினொன்றாம் பாவகம் லாபத்தை இயக்குவது எப்படி? திரு முருகேசன் அவர்கள், ஜோதிடர், திருச்செங்கோடு. தலைப்பு: திருமண வாழ்க்கை பலம் பலவீனம், இரண்டு திருமணம் யாருக்கு? திரு ஜெகநாதன் அவர்கள், ஜோதிடர், திருச்செங்கோடு. தலைப்பு: பொருளாதார உயர்வை தரும் வாஸ்து சூட்சமங்கள். திரு தனக்கோடி அவர்கள், ஜோதிடர், பள்ளிபாளையம். தலைப்பு: எதிரிடை நட்சத்திரங்கள் பலனும் பரிகாரமும். திரு கணேஷ் அவர்கள், ஜோதிடர், சேலம். பத்தாம் பாவகம் தொழில் மேன்மையடைய பரிகாரங்கள். திரு பண்டிட் பாலசுப்ரமணி அவர்கள், ஜோதிடர், கோடம்பாக்கம். தலைப்பு: யோகி அவயோகி சூட்சமங்கள் பரிகாரங்கள். சிறப்பு பேச்சாளர்கள் தங்களுடைய சிறப்பான கருத்துக்களை வழங்க இருக்கின்றார்கள். மாலை நிகழ்வாக சிறப்பு இலவச வகுப்பானது நடைபெற இருக்கின்றது. இந்த வகுப்பானது மாந்தி தரும் பலன்கள் பரிகாரங்கள் என்ற தலைப்பில் நடைபெற இருக்கின்றது. அனைவரும் வகுப்பில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள். குறிப்பு: கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் அனைத்து நபர்களுக்கும் சிறு பேனா, நோட்டு புத்தகம் இலவசமாக வழங்கப்படும்.
கருத்தரங்கில் கலந்து கொள்ளும் நான்கு நபர்களுக்கு குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து ஜோதிட புத்தகம் இலவசமாக வழங்கப்படும். அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். தொடர்புக்கு eight five zero eight five nine three double four two seven double three eight nine two three zero nine eight. மேலும் இந்த கருத்தரங்கில் வருகின்ற அனைத்து நண்பர்களுக்கும் காசியிலிருந்து கொண்டு வரப்பட்ட பிரசாதம் அனைவருக்கும் இலவசமாக வழங்கப்படும். அனைவரையும் வருக வருக என்று அன்போடு வரவேற்கின்றோம். நன்றி.